பாவலர் பயிற்சி பட்டறை மன்றம் புதுச்சேரி வெள்ளிப்பாவரங்கம் இணைந்த நூலாய்வரங்கத்தில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வெள்ளிப்பாவரங்க தலைப்பு உழைப்பால் உயர்வோம். எனது பங்களிப்பை வழங்குவதற்கு முன்னதாக தலைமை வகிக்கும் திரு இலக்கியனார் அவர்களையும், சிறப்புரை நல்குகிற துரைமால்நிறையனார், நூலாய்வுரை வழங்குகின்ற பூங்கொடி பராங்குசம் அம்மையார், தலைவராகிய அசோகா சுப்பிரமணியன் உட்பட்ட பாவலர்கள் அனைவருக்கும் வணக்கம் முதலாவதாக தெரிவித்து, எனது பங்களிப்பான உழைப்பால் உயர்வோம் என்ற தலைப்பின் கீழ் 10 சிந்தியல்கள் அந்தாதியாக தொடுத்துள்ளேன். அதை படிக்க முற்படுகின்றேன். பழிப்பில்லா வாழ்வை உழைப்பாலே பெற்று, இழிவில்லா வேலை எதுவாயும் ஏற்று, செழிப்பெல்லாம் சேர்ப்போமே நாம். நாமிருக்கும் சூழலை நல்ல விதம் வைத்திடு மாம் உறுதியாகவே உள்ளம் மகிழச் செய்வோம் உழைப்பை என்றும் உணர்த்து. உணர்த்துவாய் ஊன்றி படித்திடும் பாலர் உணர்வினில் வேலை உளமாறச் செய்தே பணமீட்டல் பக்குவம் என்று. என்றும் இயங்கும் உறுப்பாம் இதயம்போல் நின்றியங்கி ஆக்கம் நிறைத்திடுவோம் குன்றிட ஒன்றும் இல்லை என்றும் ஒளி. ஒளியுளவேல் அங்கு இயக்கமுள மெய்யில் வலியுளவேல் அங்கு உழைப்பு உள பொய்யாய் சலிப்புளாது மேலை செலுத்து. செலுத்தும் மனிதர்மேல் சொல்லும் மதிப்பும் நிலைத்து நிறைவாய் வழங்கும் உழைப்பின் பலத்தால் பொலிவெய்துலகு. உலகியக்கம் ஊற்றாய்த் தொடர்தல் விதத்தில் பல சான்றை உலகியக்கம் ஊற்றாய் தொடர்தல் விதத்தில் பல சான்றை உற்று நமைச் சூட்டிக் கொண்டால் அலங்கார மாவோம் எலாம். எலாமும் ஏதோவோர் கருவில் கமழும் பலாவின் சுளையைப் புசிக்க எளிதே அலாது பிளத்தலின் முட்டு. முட்டும் முடக்கும் கடந்து நலம் சேர்க்க திட்டம் படிப்பினையால் தீட்டி புகழ்வாழ்வை நட்டுநாம் எல்லோரும் நாட்டு. நாட்டு நலனைப் பொதுவாக்கிக் கருவாக வீட்டு நலனை முதலாக்கி வேரூன்றும் ஊட்டப் பழமாய்ப் பழு. பழி என ஆரம்பித்து பழு என முடிக்கின்றேன் அந்தாதியை. நன்றி. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.